அம்மாச்சி இன்னைக்கு என்ன செய்ய போகிறேன்னு தெரியுமா? கொள்ளு ரசம், பச்சை கொள்ளு ரசம் வைக்க போகிறேன். அதுக்கான பொருள் ஜாரில் போடுறேன். கொள்ளு, வரமல்லி, கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகு ஒரு 1.5 ஸ்பூனு, அப்புறம் உரிச்ச சின்ன வெங்காயம் ஒரு 6-7, அப்புறம் 2 மிளகாய் காரத்துக்கு, சீரகம் ஒரு ஸ்பூனு, 2 கருகாப்பில் கொத்தமல்லி தழை, பூண்டு, புளிக்காத பூண்டு ஒரு 6-7 பல் எல்லாம் போட்டு அரைச்சி ரசம் வைக்க போகிறேன்.
ஆ.
அரைச்சாச்சு.
ஓகே.
அரைச்சி இந்த பாத்திரத்தில் ஊற்றுறோம்.
ம். உப்பு போடி.
கொஞ்சமாக உப்பு, மல்லித்தழை, கருவேப்பிலை தழை.
ஓகே.
போட்டாச்சு. இதே கொதிக்க வைக்கிறோம்.
ஓகே.
அவ்வளோதான். தக்காளி எல்லாம் தேவை போட்டுக்குங்க.
இது தக்காளியா?
ஆமாம்.
இப்போ வெங்காயம்?
வெங்காயம் எல்லாம் அரைச்சி ஊற்றியாச்சு. இதெல்லாம் பச்சை ரசம்.
ஓஹோ, அதனால தான் பச்சை கலரில் இருக்கா?
இது ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. கரண்ட் அடுப்புலேயே வைக்கிறோம். ரசம் ஆயிடுச்சு, நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா கொதிக்க விடணும். ஏன்னா எல்லாமே பச்சை செலவா, அதனால கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறோம். அவ்வளோ.
சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. தேங்காய் எண்ணெய் ஊற்றி இறக்கிட்டோம். ம். பச்சை வாசனை போயிடுச்சாமை?
ஓ, நல்லா பச்சை வாசம் போயிடுச்சு.
ம்.
இன்னும் ரசம் சூடாக குடிக்கிறோம்.
ம். ம், குடிங்க.
நானே தான் போட்டு குடிக்கிறேன், எல்லாம் பண்ணுறேன். நீங்கள்லாம் கொஞ்சம் குடிக்கிறது இல்லை, வீடியோவில் காமிக்கிறது இல்லை.
காமிச்சிடலாம்.
ம்.